வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் சமூக வலைதளங்களில் நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கும்போது வழக்கறிஞர் குமரகுரு, பாஜக கட்சியை சேர்ந்தவர், அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னை ரொம்ப ஆழமாக கொஞ்சம் சிந்திக்க வச்சது. அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன், நான் பிஜேபிக்காரன் இல்லை, பிஜேபிக்காரன் இல்லை, எந்த கட்சியை சார்ந்தவனும் இல்லை. ஆனால் வழக்கறிஞர் குமரகுரு எப்பொழுதுமே கொஞ்சம் ஆழமாக சிந்தித்து பேசக்கூடியவர் என்று நான் நம்புகிறேன். அவர் சார்ந்திருக்கும் கட்சியினால் அல்ல, அவருடைய ஆழ்ந்த அர்த்தமுள்ள பேச்சினால். அவர் ஒரு கேள்வி கேட்டார், பொது கேள்விதான். அந்த கேள்வியில் இருக்கும் நியாயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் நாங்கள் பாதுகாப்பு, யார்? திமுக அரசாங்கம், மதசார்பற்ற கூட்டணின்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் தான் இஸ்லாமியர்களுக்கும் பாதுகாப்பு, கிறிஸ்தவர்களுக்கும் பாதுகாப்பு, சிறுபான்மையினர் அப்படின்னு ஒரு ஒரு குறியீடு வச்சு அதுக்கு நான் பாதுகாப்புன்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்களை பிஜேபி ஆதரிச்சோ அதிமுகவை ஆதரிச்சோ நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா பாஜக உள்ளே வந்துடும். உள்ளே வந்த உடனே இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுவாங்க, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக செயல்படுவாங்க, சிறுபான்மையினருக்கு எதிராக செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்குறாங்க. அதனால தான் திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற விடாமல் கூட தடுத்தது. எதையுமே யோசிக்கக்கூடாது, இஸ்லாமியர்கள்லாம் நம்ம ஓட்டு போட்டுருவாங்க. ஆனால் அப்படி ஒன்று கிடையாது. இஸ்லாமிய நண்பர்களே நாங்கள் கூட வர்றோம், உங்களுக்கு நல்லபடியாக ஏற்றிட்டு போங்க அப்படின்னு சொன்னது தான் உண்மை, கள யதார்த்தம், the ground reality. ஆனால் இவங்க வேறு மாதிரி சொல்லி வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது குமரகுரு வழக்கறிஞர் குமரகுரு பாஜக, அவர் ஒரு இஸ்லாமிய நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கார். இல்லை, நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம்னு அவர் சொல்கிறார், பிஜேபிக்கெலாம் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்றாரு. நீங்கள் பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டீங்கன்னா ஏன்? இல்லை, இந்த மாதிரி நீங்கள் எதிராக செயல்பட்டுருவீங்க வச்சுருவீங்கன்னு. அப்போ வழக்கறிஞர் குமரகுரு ஒரு கேள்வி கேட்குறாரு, என்ன, என்னைக்காவது உங்ககிட்ட லஞ்சம் வாங்காமல் வேலை நடந்திருக்கா? அதாவது ஒரு இஸ்லாமியரோ ஒரு கிறிஸ்தவரோ ஒரு வேலை வாய்ப்போ ஒரு வேலை ஒரு அரசாங்கத்தில் ஒரு பணி நடக்கணும் அப்படின்னா, ஐயோ இவங்க நமக்காக ஓட்டு போடுறவங்க, இவங்க ராப்பகலும் நமக்காக பாதுகாத்து பேசுகிறாங்க, அதனால் இவங்ககிட்ட லஞ்சம் வாங்க வேண்டாம் அப்படின்னு என்னைக்காவது திமுக உங்களுக்கு வேலை செஞ்சுருக்கா? அந்த அரசாங்கம், இந்த மதசார்பற்ற கூட்டணியில் அரசாங்கத்தில் ஒரு வேலை லஞ்சம் வாங்காமல் நடந்திருக்கா? இதெல்லாம் ஆதாரம் இருக்கா லஞ்சம் வாங்கினதுக்கு அப்படிலாம் கேட்டு மழுப்பக்கூடாது. ஒரு இஸ்லாமியருக்கும் ஒரு கிறிஸ்தவருக்கும் நாங்கள் லஞ்சம் வாங்க மாட்டோம், ஏன்னா அவங்க முழு பாதுகாப்பில் தான் எங்கள் அரசாங்கம் நடக்குதுன்னு திமுக அரசாங்கம் எங்கேயாவது செயல்படுதான்னு கேட்டால் அவங்ககிட்ட பதில் இல்லை. உங்கள் கருத்து என்ன?